கோவை செல்வபுரம் பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அளிப்பு தரையில் குவித்து வைத்திருந்த குவியல் கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் தமிழ்ச்செல்வன் தலைமையிலான அதிகாரிகள் கொண்ட குழு ஃபாஸ்ட் புட் ஸ்டால்களில் நடக்கும் தரமற்ற உணவு விநியோகம் மற்றும் தயாரிப்பை தடுக்க அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர் மேலும் பானிபூரி விற்கும் இடங்கள் மட்டுமின்றி தயாரிக்கும் இடங்களுக்கும் சென்று தயாரிப்பு கூடங்களில் தரம் தயாரிப்பு முறை பொருட்கள் கையாளுதல் உள்ளிட்டவை குறித்து சோதனை நாளில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முப்பதாயிரம் மதிப்பிலான நிலையில் செல்வபுரம் பகுதியில் நடந்த அதிரடி சோதனையில் பானிபுரி குவியல் பறிமுதல் செய்து அளித்தனர் பானிபுரி தரையில் கொட்டி கிடந்த நிலையில் அதனை பார்த்து இதுபோன்று எங்கும் பார்த்ததில்லை என கணிந்து கொண்ட அதிகாரி தமிழ்ச்செல்வன் உடனடியாக அனைத்தையும் பறிமுதல் செய்து பினாயல் ஊற்றி அளித்தார் தரமற்ற எண்ணெய்களை பயன்படுத்துவது கசடு வந்த பிறகும் எண்ணெயை பயன்படுத்துவது உள்ளிட்டவைகளை கண்டித்த அவர் இதுபோன்ற நிலையை தொடர்ந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார் பானிபுரி அதற்கான ரசம் மசாலா உள்ளிட்டவைகளை உட்கொள்ளும் பொழுது குடல் சார்ந்த உடல் உபாதைகள் ஏற்படும் என தெரிவித்த அவர் பொதுமக்கள் இதுபோன்ற உணவு பழக்கத்திலிருந்து விடுபட அறிவுறுத்தினார் பானிபுரி பானிபூரி ரசம் உள்ளிட்ட மசாலா பொருட்கள் உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கும் ஃபாஸ்ட் ஃபுட் உள்ளிட்ட உணவுகளை வேண்டாம் என மருத்துவர்கள் ஒவ்வொருவரும் அறிவுறுத்தி வரும் நிலையில் அடிப்படையில் மருத்துவரான உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் தமிழ்செல்வன் அவர்களும் வலியுறுத்தினார் அளித்து குப்பை கிடங்கள் கொட்டப்படுகிறது ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் இது உங்களுக்கு வந்து இதுக்கான வந்து இப்போ இது மாதிரி சுகாதார மற்ற முறையில் பண்ணவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வழங்கப்பட்டு உரிய முறையில் வந்து அதை தயார் செய்த அந்த இடத்தை தயார் தயாரிப்பு கூடத்தை உரிய முறையில் தயார் செய்த பின்னர் அந்த இடத்தை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து அந்த உற்பத்தியை தொடங்குவதற்கான அனுமதியை வந்து வழங்கப்படும் என்பதை இது மூலம் தெரிவித்துள்ளேன் பல்வேறு நோட்டீஸ்களும் வெவ்வேறு இடங்களில் நாங்கள் பண்ணக்கூடிய இடங்களில் வந்து பல்வேறு நோட்டீஸ்களும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோம் ஒவ்வொரு இடங்களை கேட்டுற போல் இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேக் பண்ணி கொடுக்குற பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க இந்த உணவுப் பொருட்களை பிளாஸ் பிளாஸ்டிக்கில் வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க அந்த பிளாஸ்டிக்கில் அவங்களுக்கும் வந்து நாங்கள் பெனால்ட்டி போட்டுக்கிட்டு வரோம் அதே மாதிரி இந்த தயார் பண்ணுற பொருளான இந்த பானைப்பூரிக்கு தயார் பண்ணுற அந்த பொருளான ரசம் அதை பார்த்தீங்கன்னா அந்த ரசம் மாதிரி ஒரு பொருள் வந்து புதினா பொருட்களை கொண்டு தயார் பண்ணக்கூடியது அதில் வந்து பல்வேறு கலர் பொ பொடிகளை வந்து பல்வேறு கலர் பொடிகள்னா அந்த க்ரீன் கலர் வந்துக்காக வர்றதுக்காக சேர்த்தக்கூடிய கலர்களை வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா அதையும் வந்து நாங்கள் வந்து உணவு ஆய்வுக்கு ஆவுக்க ஆய்வுக்காக வந்து அதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரோம் அதே உணவு பகுப்பாய்க்கு அனுப்பப்பட்டு பகுப்பாய்வின் அறிக்கையில் வந்து அதன் மீது நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன் வந்து ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நேற்று மட்டும் நம்ம பண்ணதில் ஒரு இருபத்தி எட்டாயிரத்தி கிட்ட நம்ம வந்து பெனால்ட்டி வந்து நம்ம சாரி பெனால்ட்டி ப்ளஸ் வந்து மதிப்புள்ள பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளது பெனால்ட்டி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பெனால்ட்டி போட்டிருக்கோம் நம்ம வந்து பொதுமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான ஒன்று வந்து தயார் பண்ணுறவங்களும் அவங்க இடத்த வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கணும் அந்த கிச்சன் தயார் பண்ணக்கூடிய கூடத்தை சமையல் கூடத்தை வந்து சுத்தமான முறையில் வைத்திருக்க வேண்டும் சுத்தமான முறையில் வந்து அதை உற்பத்தி செய்து அதை வந்து வைக்க வேண்டும் வந்து கவர் பண்ணி வைக்கணும் ஓப்பனாக அதே மாதிரி பேக் பண்ணி வைக்கிறதும் நல்ல ஒரு கவர்டு பேக்லேயோ உள்ள கேன்லையோ இதில் அந்த மாதிரி இதில் க கொடுக்கணும் அவங்க அதே மாதிரி பொதுமக்கள் ஆகிய ம மக்கள் வாங்கும்போதும் கன்சியூமர்ஸ் வந்து அந்த ப பொருள் வந்து த சுத்தமாக இருக்கா ஹைஜினிக்காக இருக்கா ஹைஜினிக்கான இடத்துல வச்சு நமக்கு கொடுக்குறாங்களா ஒன்று பார்க்கணும் அதே மாதிரி அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பானிபூரியோட அந்த ரசம் ப்ளஸ் வந்து மசாலா ஐட்டங்கள் வந்து நல்ல முறையில் இருக்கா நல்ல முறையில் நமக்கு குடிக்க நீர் உகந்த நீர் கொடுக்குறாங்களா குடித நீர் கொடுக்குறாங்களா அதெல்லாம் பார்த்து வந்து மக்கள் வாங்கணும் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து உடல் உபாதைகள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பல்வேறு உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இவங்களும் வந்து குடிக்க உகந்த நீர் வந்து கொடுக்கணும் மாதிரி மக்களும் வந்து குடிக்க உகந்த நீரை வாங்கி பருகணும் வந்து வா அதே மாதிரி இது வாஷ் பண்ணுறதும் வந்து சுத்தமான நீரில் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த பிளேட்டும் மற்றதும் வந்து அவங்களுக்கு வந்து மற்ற சர்வ் பண்ணும்போது அதை கொடுக்கணும் அது மருத்துவ அடிப்படையில் ம் பாதிப்புகள் பாதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்டு ஐட்டம்ஸ் எதுவும் அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வந்து இந்த பானிப்பூருக்கு மசாலா ரெடி பண்ணுறாங்க ஸோ அந்த மசாலா நாங்கள் ஒரு இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப புவர் குவாலிட்டியான அந்த கிழங்கை வந்து உருளைக்கிழங்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க தேர்ட் கிரேடு குவாலிட்டி அதை அப்படியே மொத்தமாக சீஸ் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வழங்கப்பட்டு இதே மாதிரி தான் அவங்களும் அவங்கள கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண சொல்லி இந்த மாதிரி ஒரு நல்ல இதாக பண்ண சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்தி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த இதை வந்து அந்த இடத்த மறுபடியும் சமையல் செய்கிறதுக்கான அனுமதி வழங்கணும் அதே மாதிரி பொதுமக்கள் அது மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா மெயினாக வந்து குடல் சார்ந்த உபாதைகள் தான் மெயினாக வந்து வரும் பார்த்திங்கன்னா அல்சர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னாடி இந்த மாதிரி கலர்டு ஐட்டம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தொடர்ந்து சாப்பிடும்போது அது மாதிரி புற்றுநோய் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அந்த கலர் ஐட்டங்களும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த மசாலா பொருட்கள் உருளைக்கிழங்கு அந்த மசாலா பண்ணுற இது வந்து அவங்க வந்து சுத்தமான முறையில் பண்ணுறதில்ல அது மெயினாக வந்து அப்புறம் அந்த புதினா ரசம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கலர்டாவோ ஏதாவது கலருக்காக சேர்க்கவும் கூடாது ஸோ அந்த மாதிரி பழகும்போது அதுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது வந்து